அடுத்து கடையநல்லூரை சேர்ந்த முகமது ஃபாரூக் தற்போது மலேசியாவிலிருந்து கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு கேட்டால், ஒரு சஹாபி கண் நோயினால் சிரமப்படும் போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எச்சில் உமிழ்ந்து குணப்படுத்தினார்கள் என்பது உண்மையா, விளக்கவும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இது எந்த சம்பவத்தை அவருக்கு குறிப்பிடுறாருன்னு கேட்டால், ஹைபர் போர் நேரம். இது அவர் குறிப்பிடக்கூடிய செய்தி வந்து புகாரியில் 3009வது ஹதீஸாக இருக்கிறது. ஹைபர் போரில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் ஒரு ஆள்கிட்ட இந்த கொடியை கொடுப்பேன், அவரை வந்து அவர் கையில் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். போருக்கு நாளைக்கு போக போகிறாங்க. முதல் நாள் வந்து ரசூலுல்லாஹ் இதை சொல்கிறாங்க, நாளைக்கு ஒரு ஆள் கையில் அந்த கொடியை, அந்த கொடிங்கிறது யார் தலைமை அணிக்கு தலைமையேற்று போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க கொடி. அந்த கொடியை நாளைக்கு நான் கொடுப்பேன், அவர் கையில் அல்லாஹ் வந்து அவருக்கு வெற்றியை கொடுப்பான். அவர் வந்து யுஹிபுல்லாஹ வ ரசூலஹு, அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்புகிற ஆள். யுஹிபுல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் ரசூலும் அவரையும் விரும்புவாங்க, அவரும் அல்லாஹ் ரசூலை விரும்புவார், அல்லாஹ் ரசூலும் அவரையும் விரும்புவாங்க. அப்படியான ஒரு ஆள்கிட்ட நான் கொடியை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சஸ்பென்ஸாக சொல்லி விட்டுறாங்க. நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட கொடியை கொடுக்க போகிறேன், யாருன்னெலாம் சொல்ல மாட்டேன், ஆனால் அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான ஆள், அவரும் அல்லாஹ் விரும்புவார், அல்லாஹ்வும் அவரை விரும்புகிறான்னு சொல்லி போடுறாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க, இது யாராக இருக்கு, யார்கிட்ட கொடுப்பாங்க, யார் அந்த சிறந்த மனிதர் என்று ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கதவு குழு, அதிலே கதா வருது, இப்போ கதவு குள்ளுவும் எரிஜு, அதை ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்து செஞ்சாங்க, காத்து கொண்டே இருந்தார்கள். என்னொன்னே இப்போ ரசூல்லா காலை அடவு என்ன செய்கிறாங்கன்னா, ஐநா அலி, அலியை கூப்பிடுன்றாங்க. இந்த கொடி அவங்கள்ட்ட தான் கொடுக்க போகிறாங்க, அலியை கூப்பிடு, ஐநா அலின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அலிக்கு வந்து கண் வலி, அவர் வர முடியாது, கண் வலியாக இருக்கிறதுனால ஆள் ஸ்பாட்டுக்கு இப்போ வரல, அவருக்கு தெரியாதப்ப முத நாள் அவர் இருக்கலை. யார்கிட்ட ரசூல்லா கொடுப்பேன்னு சொன்னாங்களோ அவருக்கு இந்த செய்தி தெரியாது, அவர் இல்லாத ஒரு சபையில் தான் இது பேசப்படுது. அப்போ அவர் கேட்குறாங்க, அலி என்ன கூப்பிட்டு கேட்குறாங்க, எஸ்தக்கி ஐநூறு, அவருடைய கண் நோயாக இருக்குது அவருக்கு. அப்போ ரசூல்லா கூப்பிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அவருடைய கண்ணில் வந்து உமிழ்ந்து தஆலஹு, அவருக்கு வந்து துவா செய்தார்கள். இப்போ பர கள்ளம் யகுன் பிஹி வஜூன், எந்த வழியும் இல்லாத அளவுக்கு அவருக்கு உடனே குணமாகிவிட்டார். போருக்கு போக வேண்டிய அவசரமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். அல்லாட்டா துவா செஞ்சு இவங்களை அனுப்பணும்னு அல்லா தான் வகையில் போடுறான். போட்டால் அதுக்குரிய ஏற்பாடுகள் நல்லா பண்ணுவான். அப்போ அலி உடனே போவதாக இருந்தால் கண் நோய் உடனே குணமாகணும். உடனே குணமாகுங்கிற அடிப்படையில் ரசூல்லா அதை என்ன செய்கிறாங்க, அந்த உமிழ்ந்து அவருக்கு துவா செய்கிறாங்க. அவருக்கு அந்த வழியே இல்லை. அப்புறம் அவர் போய் நின்று என்ன செய்கிறாரு, அந்த இதை ஜெயிச்சு வர்றாருன்னு இருக்குது.
இதைத்தான் வச்சு என்ன செய்கிறாங்கன்னா எச்சில விழுங்கி என்ன செய்யலாம், சிபா பண்ணுறாங்க. இந்த அஜர்த்து முறைலாம் என்ன செய்கிறாங்க, அதுக்காக தான் இந்த hadees கேட்குறாரு. ரசூல்லா வந்து எச்சில விழுங்கி குணமாக்கிட்டாங்களே அப்படிங்கிற அடிப்படையில் கேட்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு விஷயம் விளங்கிக்கணும்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வந்து வஹீயின் அடிப்படையில் செஞ்ச ஒரு காரியம் ஃபஸ்ட்டு விளக்கணும். hadees சரியான அறிவிப்பு தான். இது வந்து வஹீயில் ஏன்னு கேட்டால், ஒரு ஆளை நாளைக்கு அனுப்புவேன்னு சொல்கிறாங்கல்ல, அவரை அல்ல வெற்றியை கொடுப்பாங்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டால், அவர் மூலம் வெற்றி கிடைக்கும்னா என்ன அர்த்தம்? அது மனுஷன் சொல்ல முடியாது. ஒவ்வொரு பொருளையும் நம்ம தான் வெற்றி பெறுவோம்னு ரசூல்லாவும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னதுக்கு தான் அல்ல லைசலக்க மினல் அம்ரிசன் கண்டிக்கவே செஞ்சான். அவங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தினவுடனே நபியை ரத்த காயம் பூசணவன் ஜெயிக்க முடியுமா, பார்த்துருவோமா, கைப்பை புலிஹு கவுமுன்னு கேட்டாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், லைசலக்க மினல் அம்ரி செய்யுன், அதிகாரத்தில் உமக்கு எந்த அதை மாதிரி பேசாத, யாருக்கு வேணால் வெற்றியை கொடுப்பேன், உனக்கும் தோல்வியை கொடுப்பேன், அவங்களுக்கும் வெற்றியை கொடுப்பேன், இதை சொல்ல நீ யாருன்னு சொல்லி எல்லாம் என்ன செய்கிறான், கண்டிக்கிறான். அப்படி இருக்கும்போது நாளைக்கு இவர் போறா ஜெயிப்பார்னு எப்படி சொல்லுவாங்க, வகி இல்லாமல்? இப்படி சொல்கிறது யாரும் சொல்லக்கூடாது. நானும் நீங்களும் ரசூல்லா சொல்லக்கூடாது. எப்போ சொல்லலாம்? வகி இருந்தால் சொல்லலாம். வகி ரசூல்லாவுக்கு மட்டும்தான், நமக்கு கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை ரசூல்லா சொல்வார்களேயானால், கன்ஃபார்ம் வெற்றி என்று சொல்வார்களேயானால், அது வந்து சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை. அது யாரும் அல்லாஹ் வெற்றி தந்தாலும் தரலான்னு சொல்லலாமே தவிர கன்ஃபார்மாக எந்த முமின்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய அதிகாரம் எதிர்காலம் இல்லையா, எதிர்காலம் அல்லாஹ்வுடைய சொல்லவே கூடாது. அப்போ ரசூல்லா சொல்லிட்டாங்கன்னா என்ன காட்டுது, வஹீல சொல்கிறாங்க. அப்போ வெற்றி பெறுவார்னு சொன்ன உடனேயே அப்போ அலி ரலியல்லாஹு தான் போருக்கு போவார் என்பதும் சொல்லப்படுகிறது, வெற்றி கொடுப்பார்னு சொல்லப்படுகிறது. அப்படி வெற்றி போகிறதா இருந்தால் ஒரு கண்ணு கரெக்டாக இருந்தால் போக முடியும். வெற்றி கிடைக்கிறதா கண்ணு வழின்னு கண்ணை பொத்திக்கிட்டு போக முடியுமா? அதுக்குரிய ஒரு சோர்ஸை ஏற்படுத்தணும். அப்போ என்ன செய்கிறாங்க ரசூல்லா வந்து, நான் துவா செஞ்சால் குணமாயிரும், இருந்தாலும் அல்லாஹ் வெற்றி தருவேன் இருக்கிறான் அப்படின்ற படியில் அவங்க அந்த அந்த உமிழ்ந்த கூட குணமாக இருக்குது. அப்போ இந்த உமிழ்ந்து குணமாதல் என்பது வகியில் வந்ததாக தான் இந்த விளங்கணுமே தவிர, உங்களில் யாருக்கெல்லாம் கண் நோய் இருக்க வாங்க எல்லாருக்கும் ஊதி ஊதி குணமாக்குறேன் ஊற்றி துப்புறேன்னு சொன்னாங்களா ரசூல்லா? இது வகியில் அதுலேயும் வந்து மருமகன் தம்பி சின்ன பிள்ளையிலேருந்து எடுத்து வளர்த்தவருங்கிற வகையில் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க. எச்சியெல்லாம் நம்ம பிள்ளைக்கு மெண்டெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அது மாதிரி அந்த ஒரு இரத்த சம்பந்தம் உள்ள ஒரு உறவினர் அந்த ஒரு விஷயம் இருக்குது. அது போக ரசூலுக்குன்னு சிலது அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க அதுக்கு பரக்கத்து உண்டு. அவங்க செஞ்சது நிரூபிக்கப்பட்டிருக்கும்னு சொன்னால் அது வந்து அவங்களா செய்ய மாட்டாங்க. அப்போ எல்லாம் என்ன செய்யலாம், இதில் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த போரில் உள்ள இவர் வெற்றி பெறணும் என்பதற்கு அலியத்தான் நீ அனுப்புவ, நாளை குணமாகும், அவர் நாளைக்கு வெற்றி பெறுவார்னா அப்போ கண்ணு கரெக்டாக இருக்கணும். அதுவும் இல்லை உள்ள அடங்கி இருக்கும். உடனே என்ன செய்கிறாங்க, உமிழ்ந்து செஞ்சோன்னா வழியே இல்லை ஓடு ஓடு அப்படின்றாங்க.
லேசாக உப்பி தகவல் காரி துப்புறது இல்லை, லேசாக எச்சி வரக்கச்சி துவா செஞ்சுருப்பாங்க. அது என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, ஏதோ ஒரு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இதில் என்னென்னு விளங்கணும்னு கேட்டால், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனின் வஹி அடிப்படையில், வஹியில் வந்தால் தான் செய்யலாமே, நமக்கு வஹி வராது. அதான் டாபிக்கு. வஹி வந்த அல்லாஹ் வஹி சொன்னான், அவன் மூஞ்சில் துப்புங்கிறான், துப்ப வேண்டியதுதான் அவனுக்குதான், வஹி வராதானா அவனுக்குதான். இது எல்லாமே இறைவனுக்கு பயந்தான் நம்ம செய்கிறோம். அல்லாஹ் ஒன்றை அனுமதித்த பிறகு அதில் எந்த கேள்விங்க எல்லாமே நம்ம பயப்படுறோம், அவனுக்காக தான் பயப்படுறோம். ஒன்று இது செய்வதா வேணாமான்னு எதுக்கு பயப்படுறோம்? அவனுக்கு தான். அவனே ஓகேன்னு நமக்கு என்ன, நீ நோன்பு வைக்காத தின்னுட்டா நம்ம ஏன் நோன்பு வைக்க போகிறோம்? அப்போ அவன் சொல்வதற்காகத்தான் நம்ம அதை ஒரு செய்கிறோம் என்னும்போது அதில் போய்கிட்டு இதை பொதுவானதாக ஆக்கி இதை வச்சு இந்த அஜர்த்து மரம்லாம் துப்புனா குணமாகும்னா அப்போ என்ன செய்யணும்? இந்த கண்வழிக்காரனை கூட்டிகிட்டு போய் முதல் துப்பி காட்டுன்னு சொல்லுங்கள். குணம் உடனே ஆகணும், அந்த நிமிஷமே ஆகணும். அப்போ என்ன ஏமாத்தனம் செய்கிறாங்க? இப்போ இது ரிசல்ட் உடனே கிடைக்குது. அப்போ ரிசல்ட்டு உடனே கிடைக்கிறதா இருந்தால் தான் என்ன செய்யணும்? அது கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து பொய் சொன்னாலும் வாங்கிக்கணும். பொய் ஆதாரமாக காட்டக்கூடாதுல்ல. இது நீங்கள் ஆதாரமாக காட்டினீங்கன்னா ஒவ்வொருத்தரும் எச்ச துப்புனா குணமாயிரும் என்பது உடைய ஒரு பொதுவான ஒரு விஷயமா நீங்கள் எடுத்தீர்களேயானால் அப்படி ஒரு நாளை செஞ்சு காட்டட்டும். நாங்கள் ஒருத்தராக கூப்பிட்டு வருவோம், கண் வலிக்காரர் அரவிந்த் ஆஸ்பத்திரி வாசல் நிற்போம், வாங்குதா வருவாங்க, அகர்வால் ஆஸ்பத்திரி நில்லுங்க, கண் நோய்க்குள்ளவன்லாம் உள்ளே போகாத நான் உன்னை குணமாக்க ரெண்டு ஊதி விட்டு துப்பிட்டு குணமாக்கி காட்டுறா, அப்புறமேல உன்னை நாங்கள் ஏற்றுக்கிறோம். செய்வானா? இந்த அடுத்த ஆளுக்கு துப்புறவனுக்கு கண் நோய் வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறான். எவன் துப்பி துப்பி ஓதி பார்க்குறானோ அவனுக்கு பிரச்சனை வந்தால் அவன் ஆஸ்பத்திரி தானே போகிறான். கண் ஆஸ்பத்திரி அவன் நிற்கிறான், ஆஸ்பத்திரி மாதிரிலாம் நிற்கிறான். ஒரு கண்ணும் போச்சு, ஆப்ரேஷன் பண்ணி உட்காந்துட்டு இருக்கான். இது பார்த்தோம்னா இதெல்லாம் இல்லை, நமக்கெல்லாம் தரப்படலை. இப்படியான ஒரு கான்செப்ட் முஸ்லீம் உம்மத்துக்கு உள்ளது இல்லை. இது இறை தூதர் என்கிற முறையில் அவர்களுக்கு மாத்திரம் அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு அனுமதி, வஹியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு அனுமதி. அது அப்படிதான் விளங்கிக்கணுமே தவிர, அந்த சம்பவம் அப்படி சொல்லுது. அதை பார்க்கும் பொழுது ஒரு சஸ்பென்ஸ் வச்சு இதை ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆளையெல்லாம் மக்கள்கிட்ட அறிவிக்கிறாங்க. ரகசியமாக கூட வைக்கல. நாளைக்கு பாரு, ஒரு ஆள் அனுப்ப போகிறேன், ஜெயிச்சுட்டு தான் வருவார், வெற்றி கொடுப்பான், அவர் அல்லாவுக்கு நேசமானவர், இதெல்லாம் சேர்த்து சொல்கிறாந்தா அல்லாஹ் ஒரு நேசிக்கிறத சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம். அல்லாவை நேசிக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியாது ஒரு ஆளை பற்றி. அல்லாஹ் அவரை நேசிக்கிறான்னு கூட சொல்ல முடியும், இவருக்கு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து இறைவனிடமிருந்து ஒரு மெசேஜாக சொல்லப்பட்டு அதை முன்னறிவிப்பு மாதிரி நடத்தி காட்டிருக்கிறான் அல்ல, அவ்வளோதான். கண் நோய் குணம்னு சொன்னா கூட, கண் நோயின்னு சொன்னா கூட இறைவன் அறிவித்து நிறைவேறும். ஒரு அதிசயத்தை நிகழ்ச்சியாக எல்லாம் நிறைவேற்றி ஜெயிச்சு காட்டுவாங்கிறதுக்கு ஒரு அதுக்கு அந்த தலைப்பு எடுத்து பேசுங்க. அதுக்கு அந்த அதிசய ஆதாரமாக நடக்காதுன்னு நினைக்கிறோம், நடக்கும். அல்லாஹ் நினைத்தால் இந்த மாதிரி உடனே இம்மிடியட்டு குணம்லாம் அது ஒரு ஓதி பார்க்கறதுல கிடைக்க வச்சிங்க, இமிடியட்டு ஒரு ஆக்ஷன் கிடைக்கும்லாம் அல்ல எதுக்கு செய்யறான்? அவன் அந்த வெற்றி கொடுப்பேன்னு அவன் சொன்னது அவன் நிறைவேற்றி காட்டுறான். அந்த ஒரு அர்த்தம் தான். அதனால் இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, அர்த்தம் எடுக்கக்கூடாது. அடுத்து இந்த எச்சி விஷயமாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு குழந்தைக்கு அதாவது இந்த முதல்ல சொல்லியிருக்கிறோம், அந்த முதல்ல மதீனாவில் பிறந்த குழந்தைன்னு வந்துச்சுல டாபிக், இப்னு ஜுபைர், அந்த அவர் பிறந்த உடனே ரசூல்லாட்ட கொண்டு வருவாங்க. அஸ்மாண்டா ரசூல்லாவுடைய ஒய்ஃபுடைய அக்கா, அவங்க வந்து ஜுபைருடைய மனைவி. அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே மதீனாவுக்கு வந்த உடனே ஹம்லா கர்ப்பிணியாக மதீனாவுக்கு வருவாங்க. வந்தவுடனே என் குழந்தை பிறந்தன, முதல்ல பிறந்த குழந்தை நினச்சிக்கிட்டு என்ன செய்வாங்க, ரசூல்லாட்ட தூக்கிட்டு போவாங்கன்ற வருது அந்த hadees. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல்லா மடியில் அந்த குழந்தையை வைத்தார்கள். பேரிச்சம்பழத்தை கொண்டு வர சொன்னாங்க. பேரிச்சம்பழத்தை மென்றாங்க. இந்த பேரிச்சம்பழத்தை அப்படி குழந்தைக்கு திணிக்க முடியுமா? முடியாது. மென்று என்ன செய்யணும், சும்மா கூழ் மாதிரி குழந்தைக்கு வயிற்றுக்கு தகுந்த அளவுக்கு அதை மென்ற பிறகு அப்புறம் வாயில் எடுத்து வச்சு என்ன செஞ்சாங்க, அது கொடுத்தாங்க. முதல்ல அந்த குழந்தையின் வயிற்றுல போனது ரசூல்லாவுடைய உமிழ் தான் போனது அப்படின்ட்டு ஒரு hadees புகாரியில் 3909வது ஹதீஸாக இருக்கிறது. இது ஒரு கேட்காத ஹதீஸாக இருந்தாலும் இதை நாளைக்கு ஒருத்தர் இதில் மட்டும் எச்சி துப்பி இருக்கிறாங்களே நாளைக்கு கேட்டாலும் கேட்பாங்க, இதோ எச்சி உமிழ் தானே வருது, அது வர்றதுனால இது வந்து குழந்தை விஷயத்தில் குழந்தைக்கு அந்த குடும்பத்தார் செய்கிறது உலகமெல்லாம் பழக்கத்தில் உள்ளது தான். நம்மளே குழந்தைகளுக்கு அந்த உணவு திட உணவு கொடுக்கும்போது மெண்டு கடித்து அதை இதாக்கி என்ன செய்வாங்க, அது மாதிரிலாம் குழந்தைகளுக்கு பொட்டுக்கடலையெல்லாம் கொடுத்தாங்கன்னா மெண்டு அவங்க தகப்பனுடைய உமிழ் வந்து குழந்தைக்கு கொடுக்கறத வந்து விகாரமாக எடுத்துக்கொள்வது இல்லை. ரத்த சம்பந்தத்தில் உள்ளதுக்கு அப்படி எடுக்க மாட்டாங்க. ஆனால் விஞ்ஞான ரீதியாக வேணாங்கிறான், அது ஒரு விஷயம். விஞ்ஞான ரீதியாக உள்ளதெல்லாம் அன்பு வந்து ஜெயிச்சிடும். இப்போ முத்தம் கொடுத்து கணவன் மனைவிக்கு மத்தியில் செஞ்சுக்கலாம். விஞ்ஞான ரீதியாக இவன்கிட்ட உள்ள எச்சி அங்கே போய்ட்டு என்ன செய்யறது அப்படின்லாம் பார்க்கறது இல்லை. அதெல்லாம் அல்ல அந்த அன்பின் மத்தியில் அதை முறியடிச்சுட்டு நடத்திக்கிட்டு தான் இருக்கான். விஞ்ஞானிகள்கிட்ட கேட்டால் வேணாமாங்க, வழங்குதா. ஆனால் அவனை செய்வாங்க, அவனை அது ஒரு விஷயம். அப்படி தான் அல்ல இறைவன் மனிதனை படைத்து வைத்திருக்கிறான். எதை வந்து தவிர்க்க இயலாது, அதுல எல்லாம் சொல்லக்கூடாது. இதில் என்னன்னு கேட்டால், அந்த தன் வீட்டு குழந்தை, தன் ஒய்ஃபுடைய அக்கா புள்ள, அந்த ஒரு வகையில் அவங்களுக்கு சொந்தம், நெருங்கிய நண்பர் அபுபக்கருடைய பேத்தி, இந்த மாதிரியான ஒரே குலம், குறைசு குலம், அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்தவுடனே குழந்தை தன் குடும்பத்தை வருகிறது செய்கிற மாதிரி அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. இதில் என்ன செய்யலாம், ஓ பெரியவங்க அவங்க குடும்பத்தாருக்கு செஞ்சுக்கலான்னு கூட எடுக்கலாம். அது கூட இந்த வரக்கத்துங்கிற அர்த்தத்தில் செஞ்சிடக்கூடாது. ஒரு உணவுன்னு ஏதாவது ஒன்று சீனியை தொட்டு வைக்கிறோம்ல, அந்த காலத்து சீனிலாம் அந்த மாதிரி பொருள் இல்லை, அதுங்க சீனியை தட்டு வைக்கிறதுக்கெல்லாம் மேட்ரு இல்லை. இப்போ என்ன செய்யுங்க, அந்த பேரிச்சம்பழத்தை போட்டு மெண்டு கிண்டு உள்ளே கொடுக்குறத விட சீனியை கொண்டு வாயில் விட்டோம்னா இப்போ குழந்தைக்கு கரைஞ்சி தான் போயிடும். இதை இனிப்பு கொடுக்குற மாதிரி ஒரு ரெண்டாக செஞ்சுக்கிறலாம். அது இதை ஒரு ரெண்டு தான் இந்த ஓதி பார்க்குறது, இந்த அஜர்த்துமார்கள் தங்களை புனிதர்களாக கருதுவதற்கு ஆதாரமாக காட்டுவாங்க. ரெண்டையுமே உரிய முறையில் நம்ம என்ன செய்யணும் புரிஞ்சுக்கணும். ரசூல்லா எந்த மாதிரி மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க என்ற அடிப்படையில் அதை சிந்திச்சு பார்த்துக்கணும்.